வணக்கம் சார்.
வணக்கம்.
பரிகாரம் பலன் தருமா அப்படின்னு ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்கு. பரிகாரம் செய்யறதால என்ன பலன், அதை நம்ம எப்படி பெறலாம்?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாகச்ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதிக பிரபு. எனது அனைத்து குருமார்களையும் வணங்கி, பரிகாரம் அப்படின்னா என்ன? ஜோதிடத்தின் முக்கிய பங்கே பரிகாரம் தானா? பரிகாரங்கள் பலன் தருமா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். கேள்வி எப்படி இருக்கிறது என்றால், குடை பிடித்தால் மழை நின்று விடுமான்னா, குடையை பிடிச்சிங்கன்னா மழையெல்லாம் நிற்காது. உங்கள் மேலே மழை படாமல் இருக்கும், மழை தண்ணினால உங்களுக்கு பா பாதிப்பு ஏற்படாமல் இருக்கணும். மழை பாட்டிக்கு பேஞ்சிட்டு தான் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான். பசிக்கு உணவு பரிகாரம், பசிக்கு உணவு பரிகாரம், தாகத்திற்கு தண்ணீர் பரிகாரம், வெயிலுக்கு நிழல் பரிகாரம். ரொம்ப வெக்க ஒரு மரத்தடி நிழல் கழிச்சு போனால் அப்பா அப்படின்னு அப்போ தோணுது இல்லை. குளிருக்கு வெப்பம் பரிகாரம். ரொம்ப குளிருதுன்னு கொஞ்சம் சூடு வேண்டியிருக்கு. அளவுக்கு அதிகமானதை குறைப்பதும், தேவையான அளவை விட ஒரு விஷயம் குறைவாக இருக்குன்னு அதை அதிகப்படுத்திக்கிறதும் உடம்புக்கு எப்படி தேவைப்படுதோ அதே மாதிரி தான் நம்ம கர்ம வினைப்படியே நமக்கு அளவுக்கு அதிகமான பாவங்கள் இருந்தால் அதை சரிநிலைப்படுத்துவதற்கு தாகத்திற்கு தண்ணீர் போல சரிநிலைப்படுத்திக்கிறதுக்கு தான் பரிகாரங்கள். அது என்ன வேணால் நம்ம பண்ணலாம் இல்லையா? நஞ்சு நஞ்சாலேயே தான் முடிவிக்கப்படுகிறது. ஒரு நஞ்சை விஷத்தை விஷத்தால் தான் எடுக்க முடியும், முள்ளை முள்ளால் தான் எடுக்கிறது. அந்த மாதிரி தான் ஜாதகத்தில் தோஷம் அப்படிங்கிற விஷயம். ஏன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் காமனாக பார்த்துட்ருக்கோம். பட் உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு என்ன, ஜாதகப்படி எந்த கிரக சேர்க்கை தோஷம் கொடுத்துருக்கு? ஏன்னா கிரகம் தோஷ், ஒரு சில கிரக சேர்க்கை யோகம், ஒரு சில கிரக சேர்க்கை தோஷம். இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா அப்படித்தான் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் இந்த பரிகாரம் அப்படிங்கிற விஷயம். இந்த காலகட்டத்தில், இன்றைய காலகட்டத்தில் ஜோதிடத்துறைக்கு இந்த ஜோதிடம் பரிகாரத்தை ஏற்றுக்குது. ஆனால் பரிகாரம் மட்டுமே ஜோதிடமாக இருக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. ஒரு நோய்க்கு பலவித சிகிச்சைகள் இருப்பது போல் நீங்கள் ஹோமியோ எடுத்துக்கலாம், ஆயுர்வேதம் பார்க்கலாம், யுனானி பார்க்கலாம், இயற்கை வைத்தியம் பார்க்கலாம், அலோபதி பார்க்கலாம், வர்ம சிகிச்சை பார்க்கலாம், ஹீலிங் தெரப்பி அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. நிறைய இருக்குது. அப்புறம் அக்குபஞ்சர், எத்தனை வைத்திய முறைகள், வைத்திய முறைகளில் நிறைய சிகிச்சை முறைகள் இருக்கிற மாதிரி பரிகாரங்கள்ல நிறைய பரிகாரங்கள் இருக்குது. உங்களுக்கு எது முதல்? உங்கள் ஜாதகம் தானே அது சொல்லும். அப்போ இங்கே நம்ம எல்லாரும் எல்லாத்தையுமே செய்துட்டு அல்ல எல்லாருக்கும் எல்லாம் நடந்துடாமான்னா இல்லை. உங்களோட மருந்து என்னங்கிறத கண்டுபிடிச்சி அந்த மருந்தை செய்யும் பொழுது தான் உங்களுக்கு தேவையான விஷயம் நடக்கும். அப்போ தண்ணீர் குடித்தா தாகம் தீந்துருமாங்கிற கேள்வி கேட்டேன்னா குடிச்சு பாருன்னு தான் நான் சொல்லுவேன் இல்லையா? தண்ணீர் குடிச்சிட்டா தாகம் தீந்துருமான்னா குடிச்சாதானே தெரியும் தண்ணீர் குடித்தா தாகம் தீருமானா. அப்போ பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்தில் பரிகாரம் பண்ணால் எனக்கு சரியாயிடுமானா செஞ்சு பாரு. நெருப்புன்னு சொல்ல முடியும், தொட்டு பார்த்தா தானே சுடுறது தெரியும். அதுதான் பரிகாரம். அப்போ பரிகாரம் எப்படி செய்யணும், எப் எந்தெந்த ராசிகளில் இருந்தால் என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம்னு நிறைய சூட்சமங்கள் இருக்கு. ஜாதகத்தில் தோஷம் ஏற்படுத்தக்கூடிய கிரகம் எந்த ராசியில் இருக்கு, அது நில ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில, கன்னி ராசியில, மகர ராசியில இருந்தால் அதுக்கு நான் கல் போட்டுக்கிறது, ரக்ஷைகள் கட்டிக்கிறது, இந்த மாதிரியான பரிகாரங்கள். நெருப்பு ராசியில் இருந்ததுன்னா ஹோமம் யாகங்களை வளர்த்துவது தான் பரிகாரம், தீபம் ஏற்றுவது பரிகாரம். காற்று ராசியில் இருந்ததுன்னா ஜபங்கள் செய்வது, மந்திரம் உச்சாடனம் செய்வது, அர்ச்சனை செய்வது, பாராயணங்களை நிகழ்த்துவது. நீர் ராசியில் இருந்துச்சுன்னா அபிஷேகங்கள் செய்வது. அது என்ன தெய்வத்தை குறிக்குதோ அந்த தெய்வத்திற்கு குளிர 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 அபிஷேகம் செய்து யாருக்காவது தானங்களை கொடுக்கும் பொழுது இந்த பரிகாரம் சரியான முறையில் வேலை செய்யும். பரிகாரங்கள் பல வகைகளாக பல சூக்ஷ்மங்களாக பிரிந்திருக்கு. இதில் எது எனக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு அறிஞ்சு நம்ம செய்யும் பொழுது அந்த பரிகாரம் கண்டிப்பாக, ஏன்னா ஒரு ரிப்போர்ட் எடுக்கிறோம், பிளட் டெஸ்ட் எடுக்கிறோம், எக்ஸ்ரே எடுக்கிறோம், ஸ்கேன் பண்ணுறோம், எம்ஆர்ஐன்னு சொல்கிறோம், எல்லாம் பார்த்த பிறகு தான் டாக்டர் உங்களுடைய உங்களுக்கு உண்டான மருந்துக்கே முடிவுக்கு வர்றார். அந்த மாதிரி தான் இப்போ ஜாதகம்ங்கிற ஸ்கேனர், அதை வச்சு உங்களுக்கு என்னங்கிறத கண்டிப்பாக பார்த்து நம்ம அந்த ஒரு பரிகாரத்தை கண்டுபிடிச்சு செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கைக்கு எது தேவையான விஷயமா இருக்கோ அதை நாம் செய்ததாக இருக்கும். ஸோ பரிகாரம்ங்கிறது பல வகைகள். நம்ம நிறைய விஷயங்கள் நிறைய பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. சின்ன விளக்கேற்று, ஏலக்காய் யூஸ் பண்ண, லவங்கம், இதெல்லாம் வந்து காமனாக இருக்கக்கூடியது. நிஜமாக என் ஜாதகப்படி எனக்கு எது, என் கர்ம வினைப்படி என்ன அப்படிங்கிறது நம்ம ஜாதகப்படி இருக்கக்கூடிய பரிகாரங்கள் தான் சரியானதாக இருக்குங்கிறது தான். ஸோ இது மாதிரி ஜோதிடத்தை பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.
நல்ல தகவல் சார். பரிகாரம் யாருக்கெல்லாம் பலன் கொடுக்கும், என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அருமையான தகவல், நன்றி.
நன்றி.